Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் உலர் திராட்சையின் பயன்கள் பற்றி பார்க்கலாம். உலர் திராட்சையில் திராட்சை பழங்களை விட அதிக அளவு சத்துக்கள் அடங்கி இருக்கின்றன. அப்படி என்னென்ன சத்துக்கள் அடங்கி இருக்கின்றன என்று பார்த்தீங்கன்னா, vitamin C, vitamin B, vitamin K, folic acid, இரும்பு சத்து, கரோட்டீன்கள், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் அடங்கி இருக்கின்றன. இந்த சத்துக்கள் நம் உடலில் வரக்கூடிய பல நோய்களை எளிதில் குணப்படுத்தக்கூடியவை. இப்படிப்பட்ட உலர் திராட்சையின் பயன்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். உலர் திராட்சை இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கும். இரத்த சோகை நோயினால் அவதிப்படுகிறவர்கள் கருப்பு உலர் திராட்சை ஊற வைத்து சாப்பிட்டு வர சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து அதனால் வரும் உடல் சோர்வை நீக்கும். உலர் திராட்சை கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். உலர் திராட்சை மூன்று வேளையும் மென்று உட்கொண்டு வர கொலஸ்ட்ரால் குறையும், உடல் சூட்டை குறைக்கும். உலர் திராட்சையை ஊற வைத்து அந்த தண்ணீரையும் திராட்சையும் குடித்து வர உடல் சூடு குறைந்து நீர்க்கடுப்பு போன்ற வியாதிகள் குறையும். சிறுநீர் பாதையில் வரும் தொற்று, அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், இதை குறைக்கும் வல்லமை திராட்சை தண்ணீருக்கு உண்டு. திராட்சையை ஊற வைத்து அந்த தண்ணீருடன் ஊறிய திராட்சையை மசித்து குடித்து வர யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் குறையும். இது முழுமையாக குறையக்கூடிய வல்லமை உலர் திராட்சைக்கு உண்டு. யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் எப்போவுமே திரும்ப திரும்ப வரக்கூடிய ஒரு நோய். இதை முழுமையாக குணப்படுத்தும் வல்லமை உலர் திராட்சைக்கு உண்டு. மலச்சிக்கலுக்கு ஏற்ற அருமருந்து உலர் திராட்சை நீர். உலர் திராட்சையை கொதிக்க வைத்து அந்த நீரை காலையிலும் மாலையிலும் பருகி வர மலச்சிக்கல் மறைந்து போகும். மாதவிடாய் பிரச்சனை உள்ள பெண்கள் உலர் திராட்சையை ஊற வைத்து வெறும் வயிற்றில் காலையில் சாப்பிட்டு வர மாதவிடாய் பிரச்சனை மறைந்து போகும். உலர் திராட்சை எலும்புகளை பலப்படுத்தும். இதில் அதிக அளவு கால்சியம் சத்துக்கள் இருப்பதால் எலும்புகளை வலிமையாக்கும். இதில் பொட்டாசியம் அதிக அளவில் இருப்பதால் இரத்த அழுத்தத்தை சீராக வைக்கும். மற்றும் அசிடிட்டியினால் வரும் நெஞ்சு எரிச்சல், வயிற்று எரிச்சல் போன்ற வியாதிகளையும் குணப்படுத்தும் வல்லமை உலர் திராட்சைக்கு உண்டு. அதிக மருத்துவ குணம் வாய்ந்த உலர் திராட்சையை நாமும் பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.